ஹாய் உறவுகளே, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ப்ளீஸ். நான் என்ன சொல்ல வரேன்றாச்சும் கேளுங்க. அப்படி ஸ்கிப் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஒரு நிமிஷம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்கிப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட நான் காசோ பணமோ எதுவும் எதிர்பார்க்கல. சும்மா என்னோடய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணால் அது போதும், அவ்வளோதான். இதில் ஒரு முக்கியமான தகவல் தான் கொடுக்க போகிறேன், அதனால் கொஞ்சம் பாருங்கள், சரிங்களா? ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லோரும் வீட்டில் அடுப்பு யூஸ் பண்ணுறோம் இல்லையா, சிலிண்டர் கேஸ் அடுப்பு. அந்த கேஸ் அடுப்பில் கண்ணாடி வச்ச அடுப்பை நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த கண்ணாடி உள்ள அடுப்பை வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் கவனமாகவும் நம்ம அதை வந்து யூஸ் பண்ணணும். எதுக்காகனா, அது ஒன்றுமே பண்ணல, நான் டீ தான் அடுப்பில் போட்டு ஒரு 4 மணி டைம் இருக்கும். அந்த டீ அடுப்பில் போகிற நேரத்தில் அடுப்பில் டீயை போட்டு வெளியில் போயிட்டு உள்ளே வர வரைக்கெல்லாமே ஏதோ வெடிச்ச மாதிரி சத்தம் கேட்டுச்சு. என்னடா ஏதோ வெடிச்ச மாதிரி சத்தம் கேட்குது, என்ன ஆச்சுன்னு உள்ளே வந்து பார்க்குறேன், சிலிண்டர் வெடிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். சிலிண்டர் வெடிச்சிடுச்சு. வெடித்த உடனே ரொம்ப பயந்துட்டேன். ஐயோ என்னாச்சு இப்படி ஆயிடுச்சு, அடுப்பு வேறு ஏதோ ஆகிடுமோ அப்படின்னு பயந்துட்டேன். அந்த நேரத்தில் பிள்ளைங்க எல்லாமே எப்போதுமே அடுப்பு கிட்ட தான் பிள்ளைங்க வந்து நிற்பாங்க. நின்று டீ கீ போட்டிருந்தா டீ ஊற்றி குடிக்கிறதுக்காக அவங்க பக்கத்துலேயே வந்து நிற்பாங்க. அன்றைக்கின்ற பாட்டில் என் பிள்ளைங்க அந்த இடத்துக்கே வரவே இல்லை. கொஞ்சம் சந்தோஷம் தான். ஏன்னு கேட்டுக்கிறீங்களா, அந்த கண்ணாடி இருக்குது பார்த்தீங்களா, கண்ணாடி அப்படியே துள்ளு துள்ளாக சில்லு சில்லியாக உடஞ்சிருச்சு பயங்கரமாக. அது உடஞ்ச உடனே ரொம்ப பயந்துட்டேன். ஐயோ என் பிள்ளைங்களுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சா என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்தா யாருமே அங்கே கிட்ட வரல. அந்த சில்லு சில்லாக உடஞ்சி என்னோடய கையை கூட கிழிச்சிடுச்சு அந்த சில்லு இப்படி எடுக்கிறப்ப. நான் நிறையா என்னோடய வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த மாதிரி கண்ணாடி கிளாஸ் வாங்குறப்ப லோக்கல் அடுப்பு யாரும் வாங்காதீங்க. ஏன்னா லோக்கல் அடுப்பில் தான் இது மாதிரி சீக்கிரம் வெடிச்சிரும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது என்ன உண்மைதான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்மள மாதிரி வசதியே இல்லாதவங்க, நடுத்தரத்து குடும்பத்தில் இருப்பவங்கெல்லாம் என்ன பண்ணுவோம், இது மாதிரி லோக்கலில் கிடைச்சா நம்ம வாங்கி யூஸ் பண்ண தான் நினைப்போம். அதை வந்து காசுலேயே வாங்கணும்னு நம்ம நினைக்க மாட்டோம். எதுக்குன்னா நம்மளுக்கு அந்த மாதிரி அடுப்பு யூஸ் பண்ணணும்னு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி கண்ணாடி கிளாஸ் அடுப்பு வச்சு யூஸ் பண்ணணும்னு ரொம்ப பிடிக்கும் நம்மள மாதிரி நடுத்தர குடும்பத்தில் உள்ளவங்களெல்லாம். கொஞ்சம் வசதியாக ரிச்சாக உள்ளவங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய அடுப்பு வாங்கி நல்லா காசுலேயே வாங்கி வாங்கி யூஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. நம்ம அப்படி கிடையாது இல்லையா? அதனால் கொஞ்சம் காசு கூட போனாலும் என்ன மாதிரி ஆசைப்பட்டு 3000க்கெல்லாம் வாங்காதீங்க. நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக காசு போட்டு நல்ல அடுப்பாக வாங்கி வச்சு யூஸ் பண்ணுங்கள் friends. Okay, thank you thank you சொல்ல கண்டினியூவாக இருக்குது அந்த வீடியோ பாருங்கள். எங்களோட அடுப்பு எப்படி உடஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you. Hi, எங்களோட அடுப்பு வெடிச்சிடுச்சு அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா, அங்கே பாருங்கள் அதை வெடிச்சிருக்கு. இது தான் அந்த அடுப்பு தாங்க. இதோட என்னோடய அடுப்பு தான். எங்கள் வீட்டில் நடந்த சின்ன ஒரு இன்சிடென்ட் தான், ப்ராப்ளம் தான். பார்த்தீங்களா எப்படி சதைச்சிருக்குன்னு. இந்த மாதிரி ஐயோ ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. லோக்கல் அடுப்பெல்லாம் வாங்கினா இது மாதிரி தான் இருக்குன்னு அன்னைக்கு தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். வேறு வழி இல்லைங்க, நாமளும் கஷ்டப்படுற குடும்பத்தில் இருக்கோம். இந்த மாதிரி அடுப்பெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணணும்னு நம்மளுக்கும் ஆசை இருக்கும் இல்லைங்க. அதனால தாங்க குறைச்ச அமௌண்ட்டில் வாங்கிட்டோம். வாங்கினதுனால வந்த விளைவு தான் அந்த அடுப்பு. இங்கே பாருங்கள், நல்லா உடஞ்சிடுச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
ஐயோ ரொம்ப பயந்துட்டேங்க. ஏதோ சிலிண்டரே வெடிச்சிட்ட மாதிரி பயந்துட்டேன் நான். இது அதுவும் நடக்காமல் இந்த சின்னூண்டு விபத்து நடந்ததுனால கொஞ்சம் சந்தோஷப்படுறேன். தலைக்கு வந்து தலைப்பாடோட போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. யாருமே இனிமேல் தயவு செய்து இது மாதிரி லோக்கல் பிராண்டட் வாங்காதீங்க. காசு கொஞ்சம் செலவானாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கூடுதலாக அமௌண்ட்டு போட்டு வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். நான் கொஞ்ச நாளைக்கு உழைக்கும். இது மாதிரி லோக்கலில் வாங்கினா அப்படி தான் இருக்கும். சரி ஓகே, மேலே இருக்க கிளாஸை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம அடியில் தகர சீட்டு போட்டிருப்பாங்க, அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் அடுப்பு கொஞ்ச நாளைக்குன்னு பார்த்தேன். தகரமே போடல, வெறும் பேப்பர் தான் வச்சுருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. ஐயோ அடுப்புக்கு என்னடா பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ஒன்றுமே எனக்கு புரியல,
ஓ.
அடுப்பு ஒன்று வாங்கி தரேன்.
தலைகாலே புரியல. பக்கத்தில் இருக்கிறது வந்து லெஃப்ட் சைடு உள்ள அடுப்பு வந்து சுத்தமாக எரியல, ரைட் சைடில் உள்ள அடுப்பு மட்டும் தான் எரியுது. இதை தூக்கி எறிஞ்சிட்டு வேறு அடுப்பு வாங்கலான்னு பார்த்தாலும் என்கிட்ட காசு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வாங்குற அளவுக்கு என்கிட்ட வசதி இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சூடு.